இறங்கி ஆட்டத்தை தொடங்கிய பாஜக, இது செய்தால் இந்த தண்டனை நிச்சயம், விரைவில் சட்டம் அமலாகும். இந்துக்கள் மீது திட்டமிட்டு நடத்தப்படும் கட்டாய மதமாற்ற சம்பவங்களை சட்ட ரீதியாக தடுக்கும் பொருட்டு இந்தியாவில் பல மாநிலங்களில் மதமாற்ற தடை சட்டம் அமல்படுத்தப்பட்டது. அவை அருணாச்சல பிரதேஷ், சத்தீஸ்கர், குஜராத், ஹரியானா, ஹிமாச்சல் பிரதேஷ், ஜார்க்கண்ட், கர்நாடகா, மத்திய பிரதேஷ், ஒடிசா, உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேஷ். இந்த வரிசையில் சமீபத்தில் பாஜக ஆளும் ராஜஸ்தான் மாநிலமும் இணைந்தது. கடந்த மாதம் ராஜஸ்தான் மாநில சட்டப்பேரவையில் கட்டாய மதமாற்ற தடுப்புச் சட்ட மசோதா அறிமுகம் செய்யப்பட்டது. கட்டாயப்படுத்தியும் தூண்டுதலின் பேரிலும் மோசடியாகவும் மற்றும் திருமணம் மூலமும் மேற்கொள்ளப்படும் மத மாற்றங்களுக்கு அந்த மாநிலத்தில் அந்த சட்டம் மூலம் தடை விதிக்கப்பட்டது. இது போன்ற மத மாற்றங்களை கைது செய்யக்கூடிய மற்றும் ஜாமீனில் வெளிவர முடியாத குற்றமாக கருதப்பட்டு குற்றவாளிகளாக கண்டறியப்படுவோருக்கு 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் 50,000 ரூபாய் வரை அபராதமும் விதிக்க அந்த மசோதா வகை செய்துள்ளது. இது இப்படி இருக்க, கட்டாய மதமாற்ற தடை சட்டம் அமலில் இருக்கும் பாஜக ஆளும் மத்திய பிரதேச மாநிலத்தில் கட்டாய மத மாற்றத்தில் ஈடுபடுவோருக்கு மரண தண்டனை விதிக்க வகை செய்யும் சட்டம் கொண்டு வரப்படும் என்று அந்த மாநில முதல்வர் மோகன் யாதவ் அதிரடியாக கூறியிருக்கிறார். இதுகுறித்து அவர் பேசியதாவது: மத்திய பிரதேசத்தில் ஏற்கனவே மத சுதந்திர சட்டம் அமலில் இருக்கிறது. இதில் திருத்தங்கள் மேற்கொண்டு கட்டாய மத மாற்றத்தில் ஈடுபடுவோருக்கு மரண தண்டனை விதிக்க வழிவகை செய்யப்படும். மாநிலத்தின் சில பகுதிகளில் அப்பாவி இளம் பெண்கள் ஏமாற்றப்பட்டு கட்டாய மதமாற்றம் செய்யப்பட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுகின்றனர். இது போன்ற கொடுமைகளை ஒருபோதும் சகித்துக் கொள்ள முடியாது. இத்தகைய குற்றங்களில் ஈடுபடுவோர் உயிர் வாழ தகுதி இல்லாதவர்கள் என்று ஆவேசமாக கூறினார். இந்த சட்ட திருத்தம் மேற்கொள்வது குறித்து அந்த மாநில அரசு வட்டாரங்கள் கூறியதாவது: 2021ஆம் ஆண்டு மார்ச் மாதம் சட்டப்பேரவையில் மத சுதந்திர சட்டம் நிறைவேற்றப்பட்டது. அதன்படி ஒருவர் மதம் மாற விரும்பினால் 60 நாட்களுக்கு முன்பாக மாவட்ட ஆட்சியரிடம் விண்ணப்பிக்க வேண்டும். மத போதகரும் 60 நாட்களுக்கு முன்பு மாவட்ட நிர்வாகத்திடம் முறைப்படி தகவல் தெரிவித்தாக வேண்டும். கட்டாயத்தின் பெயரிலோ ஏமாற்றியோ மதமாற்றம் மேற்கொண்டால் 3 ஆண்டுகள் முதல் 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் 50,000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்படும். ஒன்றுக்கும் மேற்பட்டோரை கட்டாயப்படுத்தியோ ஏமாற்றியோ மதமாற்றம் செய்தால் 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் 1 லட்சம் ரூபாய் வரை அபராதமும் விதிக்கப்படும். கட்டாய மதமாற்ற திருமணங்களும் ரத்து செய்யப்படும். தற்போது முதல்வர் மோகன் யாதவ் வெளியிட்ட அறிவிப்பின்படி மத சுதந்திர சட்டத்தில் பல்வேறு திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளன. கட்டாய மத மாற்றத்தில் ஈடுபடுவோருக்கு மரண தண்டனை விதிக்க வகை செய்யும் புதிய விதிகள் இணைக்கப்படும். விரைவில் இந்த சட்ட திருத்த மசோதா பேரவையில் தாக்கலாகும் என்று கூறினார். கட்டாய மதமாற்றம் என்பது மத பிரச்சனையாக மட்டுமின்றி சமூக பிரச்சனையாகவும் உருவெடுத்து நிற்கிறது. இது தமிழகத்தில் அனைவரும் விவாதிக்க மறுக்கும் பிரச்சனையாகவும் இருக்கிறது. ஆகையால் வட மாநிலங்களை போன்று தமிழகத்திலும் இந்த மதமாற்ற தடை சட்டங்கள் உள்ளிட்ட சட்டங்களை அமல்படுத்தி கடுமையாக்க வேண்டும் என இந்து மத ஆர்வலர்கள் கூறி வருகின்றனர்.